அனைவருக்கும் வணக்கம். E P D P கட்சியிலிருந்து வெளியேறிய ஒரு உறு உறுப்பினர் பல்வேறு பரபரப்பு தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார். அவர் ஒரு ஊடக சந்திப்பொன்றை மேற்ப மேற்கொண்டிருக்கின்றார். அந்த ஊடக சந்திப்பில் அவர் கூறிய கருத்து மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அதாவது கருணா பிள்ளையான் இராணுவத்தினர் போன்ற ஒட்டுக்குழுக்களை ஒட்டுக்குழுக்களுக்கு பெருமளவு பணத்தை மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய காலத்தில் அனுப்பி கொடுத்தார் என்று சொல்லியும், ஒரு கோடி ரூபா ஒரு கோடி ரூபா ஒவ்வொருவருக்கும் கொடுத்தார் என்று சொல்லியும், அந்த ஒரு கோடி ரூ ஒரு கோடி ரூபா பெறுமதியான அந்த பணத்தை அந்த குழுக்கள் தங்களுக்கு வேண்டத்தகாதவர்களை ஒரு கை பார்ப்பதற்கு, அவர்களை அழிக்கிறதுக்கும் கொலை செய்கிறதுக்கும் மிரட்டுவதற்கும் ஒரு குழுக்களை அந்த கட்சிகள் வைத்திருந்தது என்று சொல்லியும், அந்த கட்சிகளில் உள்ள அந்த குழு உறுப்பினர்களுக்கு ஒருவருக்கு ஆக குறைந்தது பதினேழாயிரம் ரூபா என்று சொல்லி பகிர்ந்தளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. தற்போது அந்த கட்சிகள் அந்த கட்சிகளின் நிலைப்பாடு பாராளுமன்ற தேர்தலில் தோல்வியை தழுவியிருக்கின்றன. இப்போது அந்த கட்சிக்குள் இருந்தவர்கள் வெளியே வெளியேறி இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் அந்த கட்சிக்கும் இடையில் அதிருப்தி நிலவுகின்றது. தற்போது அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற சம்பளங்கள், அதாவது பல பல மாத சம்பளங்கள் சம்பளங்கள் வழங்குகின்ற போது பிடிக்கப்படுகின்ற பணங்கள் இபிஎஃப் இடிஎஃப்க்காக வழங்கப்படுவதாக அவர்களுக்கு அவர்களுக்கு சம்பளம் வழங்குபவர்கள் கூறுவ கூறியதாகவும், தற்போது அந்த இடிஎஃப் இபிஎஃப்ஐ யாழ்ப்பாணம், கொழும்பு போன்ற பிரதேசங்கள்ட்ட தேடி பார்த்தாங்க ஒரு இடம் இல்லை என்று சொல்லியும், இது சம்பந்தமாக போலீஸ் மற்றும் மனித உரிமை ஆணைக்குழுக்களுக்கு முறைப்பாடு செய்த எந்த வித பயனும் பயனும் கிடைக்கவில்லை என்று சொல்லியும், அந்த கட்சிகளில் அந்த கட்சியில் தாங்கள் இந்த காலப்பகுதியில் பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபடுவதற்கு அந்த பணம் பயன்படுத்தப்பட்டது என்று சொல்லியும், கட்சியின் உறுப்பினர்களையே காலி பண்ணுறதுக்கு அந்த பணம் பயன்படுத்தப்பட்டது என்று சொல்லியும் அதிர்ச்சிகரமான தகவல்களை இந்த கட்சி ஒன்றின் பிரபல கட்சி ஒன்றின் உறுப்பினர் மக்களுக்கு ப வெளிப்படையாக ஊடக சந்திப்பொன்றை ஏற்படுத்தி அதில் கூறியிருக்கின்றார். அவர் கூறுகின்ற கருத்தை அவருடைய பாணியில் நாங்கள் பார்ப்போம். அவர் என்ன சொல்கிறார் என்று நீங்களே கேளுங்கள்.
ஓ இப்போ என்னென்னு கேட்டால், நான் இந்த மீடியாவில் சம்பந்தமாக கதைக்க வந்தது இது டக்ளஸ் தேவானந்த பிரச்சனையாக. இந்த பேர் வந்து முழு பேர் வந்து சுப்பையா பொன்னையா சதானந்தா சொன்னதான் தெரியும், கட்சி பேர். இது சம்பந்தமாக நாங்கள் இவ்வளோ காலம் இதோட இருந்தபடியாக எங்களுக்கு அந்த சம்பள பிரச்சனைகள் ஒன்றும் செய்யலாம் போனது. இவையில் அரசாங்கம் இவையில் பக்கம் இருந்தபடியாக இப்போ திருப்பி நான் இந்த இடத்துக்கு வந்து இதை தெரியப்படுத்த கேட்டால், இப்போ அரசாங்கம் மாறின பிறகு இவையில் இந்த எலெக்ஷன் எல்லாம் தோத்த பிறகு இப்போ இவையால் ஒன்றும் செய்யலான்னு தெரியும். இப்போ கணக்கான இடங்களில் போனபடியாக இந்த மாதிரி இதில் எங்களை தெரிவி தெரிவிச்சா நல்லம்னு சொன்னபடியாக தான் இந்த இடத்துக்கு வந்தேன் நான்.
அப்போ இவையில் எங்களுக்கு வந்து ஒரு அரசாங்கத்தை அடுத்த சம்பளம் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே, முழு பேருக்கும் எடுத்த சம்பளம் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே மஹிந்திர காலத்தில். இப்போ இவையில் எங்களுக்கு கொடுத்தது வந்து பத்தாயிரம், பதினையாயிரம், எட்டாயிரம், ஒன்பதாயிரம் இப்படி ஆகல் பார்த்து பார்த்து தான் கொடுத்தவ. அதே நேரத்தில் எங்களுக்கு ஆரம்பத்தில் இவையில் சொன்னது கட்சியில் இருந்து வளர்த்துற வரைக்கும் மாதாந்தம் மூவாயிரம் ரூபா சேமிப்புன்னு சொல்லி சேமிப்புன்னு சொன்னால் அந்த இபிஎஃப் பிடிஎஃப் மாதிரி ஒரு சம்மந்தமானது தான். இவையில் வந்து அதை எங்களுக்கு எடுத்து எடுத்து திருப்பி போகிற நேரத்தில் கேட்டால் அது சொன்னால் அது உங்களுக்கு அந்த காசு போய் கிடைக்காதுன்ட்டு. இப்போ நான் அதுக்குரிய இடத்துல எல்லாம் போய் சம்மந்தப்பட்ட இடங்களுக்கெல்லாம் போய் பார்த்தேன். நான் இவையில் எந்த இதுக்குமே அந்த இதுகளுக்கு காசுகள் ஒன்றும் போட்டபடி இல்லை. இப்போ அதோட நான் பிதா விட்டுட்டு தான் இருந்து இருந்து பார்த்தேன். திருப்பி நான் இந்த இடத்துக்கு வந்தேன். நான் இப்போ இவையில் ஊழல்கள் கணக்கண பிரச்சனைகள் இருக்குது. அதை வந்து சில நேரங்களில் வந்து நாங்கள் இதை தெரியப்படுத்த விரும்பவில்லை. நீதிமன்றத்துக்குன்னு ஒரு விசாரணை வந்தால் அந்த இடத்துக்கு சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்.
இல்லை, நீங்க ஆரம்பத்துல இந்த போலீஸ் வழங்கும் போது இந்த போலீஸ் திணைக்களங்கள்லாம் போய் முறையிட்டது அது எந்த அளவில் அந்த
ஓ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் போலீஸ் ஹெட் குவார்ட்டரில் போய் தான் நான் இதெல்லாம் பதிவு செஞ்சிருக்குது. அப்போ அதை பதிவு செஞ்ச பிறகு திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு இங்கே வர சொல்லி எங்களுக்கு வாக்குமூலம் கொடுத்த வழியே அவையில் அந்த இதில் வந்து எந்த ஆக்ஷனுமே எடுக்க இல்லை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு மாதத்துக்கு ரெண்டு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா வந்து இங்கே வந்து வாக்குமூலம் கொடுத்து வந்து போய் கொண்டு தான் இருந்தேன். ஆனால் அவைகளுக்கு அதுக்கு டக்ளஸ் தேவானந்துக்குரிய எந்த இதுவுமே எடுக்க இல்லை. திருப்பி இப்போ ஒரு மூன்று மாதத்துக்கு முதல்லையும் போனான். போன பிறகு அவையில் தான் யாழ்ப்பாணத்தை போய் பார்க்க சொல்லி இபிஎஃப் பிடிஎஃப் சம்பந்தமாக சொன்னால் இங்கேயும் இல்லை, கொழும்புலேயும் இல்லை, இவையில் அதுக்குரிய காசு வெயில் போட்டும் இல்லை. இன்றைக்கு நூற்றுக்கணக்கான பொடிகள் இன்றைக்கு ரோட்டு வழியை தான் தெரியுது. வேலையோட இருந்த ஆட்கள் இந்த வேலையும் இல்லை, வெட்டியும் இல்லாமல் அது அதே மாதிரி தான் நானும் ஒரு ஆள் தான். நான் ஆரம்ப காலத்திலிருந்து நான் பதினெட்டு பத்தொன்பது வருஷம் இருந்தால் தொண்ணூறாம் ஆண்டு தீ பறி பிடிக்கிற காலத்திலிருந்து யாழ்ப்பாணத்தை திருநீட்டு வரைக்கும் இருந்தேன் நான். இப்போ இந்த சம்மந்தமாக சம்பளம் கேட்ட பிரச்சனைகள்ல ரெண்டு ஒரு ஆட்களையும் ஆட்கள் இல்லாமல் இல்லாமல் ஆக்குன ஆட்கள் தான் இந்த டக்ளஸ். அப்போ இந்த முறையாச்சு இந்த இதுகள் வெளியில தெரியப்படுத்துகிறபடியால் ஏதாச்சும் ஒரு நல்ல ஒன்று ஒன்று கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இது சம்- இது சம்பந்த கதைச்சு நீங்களா போய் கதைச்சு
சம்பந்தமாண்டு
இது சம்பந்தம்
நீதி உங்களுக்கு கிடைக்கும் அதுதான்
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் போய் நான் அறிஞ்சு பார்த்தேன்னா அந்த வீட்டில் அந்த இது போட்டு போய் போட்டதா இல்லை. கொழும்புலையும் பார்த்தேன்னா யாழ்ப்பாணத்துலையும் பார்த்தேன்னா யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்த இடத்துல சொல்லினா அவர் ஐயாவுக்கு இருப்பாங்க, நீங்கள் அப்படி அதை செய்ய போறீங்கன்ட்டு. அப்போ இதுவும் அவையில் ஆக்கள் தான். மனித உரிமையான குழுவுக்கு போனால் போய் அறிக்கையும் கொடுத்து இந்த மாதிரிக்குள்ள எல்லாம் சரின்னு சொல்லி லெட்டரையும் கொடுத்தேன் நான். அப்போ அங்கே சைன் பண்ணி இருக்கு கொப்பியில். அவையிலும் அந்த இதை வந்து அந்த கடிதத்தை கொண்டு வந்து இவர்கிட்ட கொடுத்து போட்டாங்க டக்ளஸ். அங்கே கொழும்பு ஹெட் ஆஃபீஸ்லேருந்து கேட்டவொன்னே அதனால அப்படி ஆளை எனக்கு தெரியாது. ஏன்னா அவருக்கும் வந்து இவையில் தானே வீடு எடுத்து கொடுத்து சாப்பாடு கொடுத்து வச்சிருந்தது. வந்ததால் வந்து அவரோட பக்கம் தான் அவரும் வேலை செஞ்சது. சரியான இதுக்கு அவர் வேலை செய்யலை.
இந்த வேலை என்ன சொன்னாலும் கூட இது சம்பந்தமா இது வேறோட காய்ச்சல் இல்லை.
டக்ளஸோடைய டக்ளஸோட கழிச்ச அளவுக்கு அவருக்கு எங்களுக்கு ஒரு இதுவும் இல்லை தானே. கழிச்சாலும் வர ஒன்றும் இது பண்ண போறதும் இல்லை. நாலு ரெண்டு நேரம் கால் பண்ணால் போன ஆன்சரும் இல்லை.
நேரடியாக போய் கதைச்ச மாதிரி இருக்கீங்க?
ம் இல்லை இல்லை, நான் போகவில்லை, யாரும் போகவில்லை.
நேரடியாக என்ன கதைச்ச மாதிரி?
அவையிலும் யாரும் அந்த கட்சியிலேருந்து யாரும் எங்களுக்கு ஒரு இதுவும் கால் பண்ணியோ எந்த ஒரு கதையுமே இல்லை. அதாவது தவராசாவுக்கும் தெரியும், முழு பிரச்சனையும் தவராசாவுக்கு தெரியும். தவராசாவும் இவையில் உண்டு ஒரு ராசமாணிக்கம்னு சொல்லி கொண்டு இருக்கிறார். இவெல்லாம் அந்த பாதுகாப்பு மினிஸ்ட்ரி இதுக்குள்ளால எங்களுக்கு அந்த சம்பளம் எடுக்க போகக்குள்ள இவையெல்லாம் அந்த காசை பிரித்து பிரித்து கொடுக்குறார்கள். ஒவ்வொரு மாவட்டத்துக்கு இவ்வளவு இவ்வளவு, இன்னென்ன பேர் வழிக்கு இவ்வளவு காசுன்ட்டு. இப்போ நான் தான் கூடுதலாக வாங்கினது வந்து பதினேழாயிரம் ரூபாய்க்கு மேலே வேண்டியிருந்ததே இல்லை.
ஒரு மாசம்.
மாதம் பதினேழு. ஆரம்பத்தில் நான் வாங்கினது ஐம்பது ரூபா. ரணசிங்கபுரம் மாத காலத்தில் வந்து கைட்டில் இருக்கக்குள்ள கொடுத்த சம்பளம் வந்து ஐம்பது ரூபா. அது இந்த கல்யாணம் முடிச்சாக்களுக்கு கொடுத்தது ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா.
இதுல எத்தனை பேர் பாதிக்கப்பட்டது?
அது இருநூத்தி முந்நூறு பேர் வழியில் இருந்தாங்க கைட்டில் நாங்கள் இருக்கக்குள்ள. இன்றைக்கு அரைவாசி பேர் இல்லை, அரைவாசி பேர் வெளிநாட்டில் இல்லாமல் வேலை வெட்டி இல்லாமல் செத்தது கொஞ்சம் பேர், கொஞ்சம் பேர் வெளிநாட்டுக்கு வசதி உள்ளவங்க வெளிநாட்டுக்கு போனவங்க உழைச்சி கொண்டு போனவங்க போனது தான். நாங்களும் இது உழைக்கிறோம்னு சொல்லி நாங்கள் வர இல்லை தானே.
ஒருத்தருக்கும் அது கையை இல்லையே.
இல்லை இல்லை, யாருக்குமே அந்த இதில் போட்டதும் இல்லை, எடுத்ததும் இல்லை. அது சம்மந்தமாக ஒன்றுமே போட இல்லை. மற்றது வந்து இவர்கள் இப்போ என்னென்னு கேட்டால் ஒரு ஆளுக்கு வந்து ஆக கூட நாங்கள் சம்பளம் கொடுக்கப்பட்டது இராணுவ சம்பளம் மகிந்த காலத்துல எல்லாம் அறுபத்தையாயிரம் எழுபதாயிரம் அந்த ஒவ்வொரு பதவிகளை பொறுத்து, சோல்ஜருக்கு எவ்வளவு, அதிகாரிக்கு எவ்வளவு, அந்த இதுகெல்லாம் அந்த இது பார்க்க போனால் எங்களுக்கெல்லாம் அந்த கேப்டனுடைய சம்பளம் தான் எங்களுக்கு வெளியில் அடுபட்டிருக்கு. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட இங்கே சம்பளம் அடுபட்டிருக்கு. எல்லாம் வெயில் எடுத்தது தான். ஆனால் இன்றைக்கு வெயிலில் காசுகள் நான் அன்னைக்கே இங்கே இருக்கும்னு சொல்லி எல்லாம் வெளிநாடு வெளியே தான் இருக்கும், இந்தியாவில் வச்சிருக்க மாட்டேன். சரி, வேற என்ன கேட்குறீங்க?
சம்பந்தமா பாட்டில் என்ன அவங்க சொல்லியிருக்காங்க போலீஸார்?
இப்போ முறைப்பாட்டில் சொல்லியிருக்கேன்னு கேட்டால் அவையில் பெருசாக இப்போ எந்த கவர்மெண்ட் வந்த பிறகு இன்னும் அது இன்னும் தொடங்க இல்லை. இனி ஏதாச்சும் இந்த இன்றைக்கு பிறகு ஏதாச்சும் ஒன்று தெரியும். போலீஸால் ஒன்று கூப்பிட்டு விசாரிப்பாங்க, இல்லாட்டி அதுக்கு திருப்பி கேஸை போட சொல்லுவாங்க. கேஸை போட்டாலும் யாழ்ப்பாண போலீஸில் வந்து கொடுத்தால் எங்களுக்கு வந்து போகிற பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது. ஒன்று கொழும்பு இருந்தபடியே தான், இல்லைன்னு சொன்னால் வவுனியா தான். இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்து போகிறது பாதுகாப்பு பிரச்சனை. அது சம்மந்தா போலீஸில் எங்களை கூப்பிட்டு விசாரிக்கக்குள்ள நான் சொல்லுவேன் இதுதான் பிரச்சனைன்ட்டு. அவைகள்ட்ட ஆயுதம் இல்லைன்னு இல்லை, ஆயுதம் இருக்குது, அது நினைச்ச எதுவும் செய்யலாம்.
இந்த காணாம போனாங்க
இப்போ அது வந்து இப்போ சில சில இதுகள் வந்து இவையிலும் சில சம்மந்தப்பட்டது இருக்குது. சம்மந்தப்பட்டதுன்னு சொன்னால் EPDPயில் இருந்தாங்களே ஒரு ஆறு ஏழு பேரை இல்லாமல் ஆனாக்கள் தான். அதாவது சில நான் சொன்னேன் தானே, பாதுகாப்பு பிரச்சனை இதுகளால் இதுகளை வந்து போலீஸுன்னு கேஸ் வந்து நீதிமன்றத்துக்கு ஆஜர்படுத்தினால் நீதிமன்றத்தில் சில சில இதை உண்மைகள் நான் சொல்ல வேண்டியிருக்குது, இன்னும் சில வசனங்கள் சொல்ல வேண்டியிருக்கு.
பெருவாரியா வந்து குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது காணா போனார்கள் இந்த தரப்பிலிருந்து காணா போனார்கள் இந்த சம்பந்தமா இவைகளுக்கு சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி EPDP தரப்பு. அதுல ஏதாவது உண்மை இருக்குமா? அது சம்பந்தமான ஏதாவது வழக்கு வந்து நீங்க சாட்சி சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு.
இல்லை, உண்மை இல்லை, உண்மை இல்லைன்னு இல்லை. சில நேரங்களில் வேலை சில இது எங்களுக்கு தெரியாமல் சம்மந்தப்பட்டிருக்கலாம். இப்போ எல்லா இதுவும் எனக்கு தெரியும்னு நான் சொல்ல வர இல்லை. இப்போ சில இதுகள் வந்து இப்போ நாங்கள் இருந்த யாழ்ப்பாணத்தை கொழும்புல நடந்துக்கலாம், கொழும்புல யாழ்ப்பாணத்தில் நடந்திருக்கலாம். சில சில இதுகள் இப்படியான வேலைகள் செஞ்சவே தான், இல்லைன்னு இல்லை, தொடங்க இல்லை. இனி ஏதாச்சும் இந்த இன்றைக்கு பிறகு ஏதாச்சும் ஒன்று தெரியும். போலீஸால் ஒன்று கூப்பிட்டு விசாரிப்பாங்க, இல்லாட்டி அதுக்கு திருப்பி கேஸை போட சொல்லுவாங்க. கேஸை போட்டாலும் யாழ்ப்பாண போலீஸில் வந்து கொடுத்தால் எங்களுக்கு வந்து போகிற பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது. ஒன்று கொழும்பு இருந்தபடியே தான், இல்லைன்னு சொன்னால் வவுனியா தான். இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்து போகிறது பாதுகாப்பு பிரச்சனை. அது சம்மந்தா போலீஸில் எங்களை கூப்பிட்டு விசாரிக்கக்குள்ள நான் சொல்லுவேன் இதுதான் பிரச்சனைன்ட்டு. அவைகள்ட்ட ஆயுதம் இல்லைன்னு இல்லை, ஆயுதம் இருக்குது, அது நினைச்ச எதுவும் செய்யலாம்.
ஆயுதம் வச்சிருக்கு.
இருக்கு இருக்கு ஆயுதம் நாடுக்குள்ள இருந்தது தானே. இவையில் யார்ட்டும் போலீஸ்லையோ ஆர்மிலையோ கொடுக்க இல்லை தானே. அவையில் இங்கே இல்லை, யாரும் காசை கொடுத்து எதுவும் செய்யறன்றாலும் செஞ்சுட்டு போவாங்க தானே. பத்து லட்ச ரூபா காசை கொடுத்து இவரை கொள்ளுங்கன்னு சொன்னால் கொண்டு போட்டு போவாங்களா? அது அப்படி ஒரு காலம் தான் இப்போ இருக்குது. ரெண்டாவது இப்போ அவர் யோசிப்பார், இதை பார்த்த உடனே அடே இவ்வளோ பேரை கொண்டுமே இவனை கொள்ளாம விட்டுட்டேன் வேண்டும், இவனால தான் பெரிய கரைச்சேன்ட்டு.
கொடுத்தா செய்யணும் வந்து சொல்றீங்க.
ஓ, காசை கொடுத்தா யாரும் செய்வாங்க. இப்போ இருக்கிறது என்னென்னலாம் நடக்குது. ஒரு பத்து லட்ச ரூபா காசை கொடுத்து இவருக்கு ஏதாச்சும் ஒன்று செய்யுங்கன்னு சொன்னாலே ஒரு இப்போ இருக்கிற அதை மற்றாவே இந்த இது இருக்குது தானே தூள் ஐஸ் இதுன்னு சொல்லி அதுகளை கொடுத்தா கூட வச்சு போடுங்களை கொண்டு போடலாம் தானே. இதில் வருது.
புதிய அரசாங்கத்தில் முறை
இந்த அரசாங்கம் வந்த பிறகு நான் ரெண்டு தரம் போனேன். போனாலும் அவையில் வந்து இந்த தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தஞ்சு அதுகளில் நான் கொடுத்த இதுகள் இருக்கு தானே. அப்போ ரெண்டாயிரத்தி ஏழாம் ரெண்டாயிரத்தி ஏழு கடைசியில் தான் உலர்த்துறேன் நான். அப்போ இது சம்மந்தமாக போலீஸுக்கு எல்லாம் தெரியும். தெரிஞ்சாலும் மெயின் கேட்டால் மேலிடத்தை போடுறது தானே அவையில் செய்யணும். அப்போ போலீஸால் ஒன்றும் செய்ய இயலாது. அப்போ பாதுகாப்பு அமைச்சரோ ஜனாதிபதியோ பிரதமரோ சொன்னால் தானே அந்த வேலை நடக்கும். அவையில் வந்து அப்போ இருந்தார் பூஜித்தன்னு சொல்லி அவர் தான் அந்த டைமில் இருந்தார். அவரும் வந்து நான் ரெண்டு மூணு தரம் பார்க்க போனதுல பார்க்க கிடைக்கல. அவருக்கு அடுத்தவரை தான் பார்த்தேன் ஐஜி. அவையில சொன்னது யாழ்ப்பாண போலீஸுக்கு போகணும். இங்கே வந்தால் சொன்னாலும் திருப்பி நீங்கள் அது சம்மந்தமாக கேஸை போடுங்க, திருப்பி உங்களுக்கு அழைப்புதல் வரக்குள்ள வர சொல்லி. திருப்பி ரெண்டாவது முறையாக வந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினாறில் எனக்கு லெட்டர் வந்துச்சு. அது சம்மந்தமாக இப்போதைக்கு ஒன்றும் செய்யலான்ட்டு என் லெட்டர் என்கிட்ட இருக்கு.